சூப்பரான மாங்கன்று ஒன்று வாங்கி வச்சு ரொம்ப நாளாச்சு. அப்படியே காஞ்சி காஞ்சி இருந்தது. இன்னைக்கு தான் எங்களுக்கு நடுறதுக்கு டைம் இருக்குது. தோட்டத்தில் எங்கள் கூட இன்னைக்கு பாப்பு இருக்கா. இதான் மாங்கன்று பாருங்க, அப்படியே வச்ச இடத்துல நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. வாங்கி வச்சு ரொம்ப நாளாச்சு. இது வந்து இம்மாம் பசந்த் மாமரம். நட முடியாமல் வச்சுருந்தோம். ஸோ இன்னைக்கு நடலாம்.
ஏற்கனவே நாங்கள் ஆள் வச்சு நல்லா ஆழமும் அகலமான குழி தோண்டி தான் வச்சுருந்தோம். மேலாப்பில் உள்ள மண்ணை லூஸ் பண்ணிட்டு நிறைய சாணம் போட்டாச்சு.
மாமரத்தை நடலாம். கவரை பிச்சு எடுப்போம். ஆக்சுவலி மாமரத்துக்கு தண்ணி அடிக்கக்கூடாது நம்ம நடுறதா இருந்தால். ஏன்னா தண்ணி அடித்தோன்னா இதெல்லாம் பிஞ்சு வரும். ஸோ தண்ணி அடிக்காமல் வைக்கணும். வேறெல்லாம் வர முடியாமல் இருந்திருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
நீங்கள் இந்த மாதிரி மாமரம் நடும்போது 3க்கு 3 குழி எடுத்து அதில் தொழு உரம் இல்லைன்னா காம்போஸ்ட் இல்லைன்னா சாணப்பொடி சேர்த்தா போதும். முதல்ல வந்து ஃபெர்டிலைசர் எதுவும் போடக்கூடாது. இந்த செடியை அதில் நட்டுட்டு மேலாப்பில் உள்ள லூஸாக இருக்கிற மண்ணை போட்டு நிரப்பணும். தண்ணி மட்டும் நீங்கள் செடிக்கு கொடுத்தா போதும். அந்த செடியிலேருந்து மொத தளிரெல்லாம் வர ஆரம்பித்த பிறகு செடிக்கு தேவைக்கேற்ப ஃபெர்டிலைசர் ஏதாவது தேவைப்பட்டுனா போட்டால் போதும். ஸோ மாமரத்தை நட்டாச்சு. இனிமேல் செடிக்கு தண்ணி ஊற்றணும். இன்னைக்கு சண்டே சூப்பரான ஒரு வேலை நடந்துச்சு. மனசுக்கு ரொம்ப எதமாக திருப்தியாக இருக்குது. Happy gardening.